அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ராகு நட்சத்திர பயிற்சியானது ஜூலை 8 முதல் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமாகிறது. ஸோ அதனால் இதனுடைய தாக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு மிகவுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துகின்றன. ஸோ அதனால் அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை வைத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சரி செய்வதற்கு நீங்கள் எந்த மாதிரி விதத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு முன்கூட்டி தகவலை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தின்படி நவ கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா ராசியை மாற்றும். அதேபோல் நட்சத்திரத்தையும் கிரகங்களையும் வந்து மாற்றும். அப்படி மாற்றும் போது அதனுடைய தாக்கங்களானது அனைத்து ராசிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அந்த வகையில் நிழல் கிரகமான ராகு தற்போது மீன ராசியில் மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பயணித்து வருகின்றார். இந்த நிலையில் ஜூலை 8ஆம் தேதி ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குள் வந்து நுழைய உள்ளார். உத்திரட்டாதி நட்சத்திரமானது சனி பகவானினுடைய நட்சத்திரமாகும். ராகு இந்த நட்சத்திரத்தில் நுழைவதனால அதனுடைய தாக்கங்கள் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலுமே சில ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குள் செல்வதனால எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்பொழுது நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகு நட்சத்திர பயிற்சியினால மேசராசிக்காரர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதோடு நிதி இழப்புக்கான வாய்ப்புகளும் உள்ளன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடன் வாங்க வேண்டிய சூழல்களானது வந்து ஏற்படலாங்க. மேலுமே இந்த ராசிக்காரர்களினுடைய எதிரிகள் அதிக ஆதிக்கங்களை வந்து செலுத்தலாம். பணிபுரிபவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணியிடத்தில் செய்யக்கூடிய வேலைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் அதிக உணர்ச்சி வசப்பட்டு பல முடிவுகளை வந்து எடுக்க நேரிடும். எனவே சற்று கூடுதல் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. அதே போல் மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது வெற்றியை உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பல முறை வந்து பார்த்திங்கன்னா யோசித்து வந்து செய்யுங்க.
அந்த ஒரு செயல் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா தெம்பும் உண்டாகும். மகிழ்ச்சி கொஞ்சம் அதிகரிக்கும். முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் வந்து நிறைய காணப்படுதுங்க. பணவரவுகளானது இப்போ கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களானது ஏற்படலாங்க. உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தொடர்பான காரியங்களில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் மத்திய பகுதியில் செய்வது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலைகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே பணவரவுகள் திருப்தியை கொடுக்குங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கடினமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் வீண் குழப்பங்களும் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய புத்திரகாரகன் புதனால எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளித்து வெற்றியை வந்து காண்பீர்கள். இருந்தாலுமே சில சில பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணங்களானது ஏற்பட்டு நீங்குங்க. அதனால் மனக்கவலைகளும் வந்து உருவாகும். வழக்குகளில் சாதகமான நிலைகளானது காணப்படும். பெண்களுக்கு முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலனை தரும். பணவரவுகளும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. உங்களுடைய செலவை குறைப்பதன் மூலமாக பணத்தட்டுப்பாடுகளும் வந்து குறையலாம். பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையை காட்டாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவினுடைய நட்சத்திர பயிற்சினால மிதுன ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களானது வந்து ஏற்படுங்க. முக்கியமாக பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். பணியிடத்தில் திடீரென்று வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா குறையும். சிலருக்கு வேலை போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். இடமாற்றத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் தகராறு வந்து ஏற்படலாம். அதிக கோபப்பட நேரிடலாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோபங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து காட்ட வேண்டாம். கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபத்தையே ஒரு நியாயமான ஒரு கோபமாக இருந்தாலுமே சரி, அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை தான் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அனாவசியமாக உங்களுடைய கோபத்தை வந்து நீங்கள் காட்ட வேண்டாம். கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த கோபத்தினாலேயே பல பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திப்பீர்கள். எனவே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாக்கை வந்து கொடுக்க வேண்டாம். கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்ற முயன்று போய் நீங்கள் வந்து பிரச்சனையில் சிக்கிக்குவீங்க. ஸோ அதனால் யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வாக்குகளை வந்து கொடுக்க வேண்டாம். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பு வந்து கெட வாய்ப்புகள் இருக்குது. பண வரவுகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்குங்க. ஆனால் சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக வந்து பேசி முடித்து விடுவீர்கள். வீண் பயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து தவிர்ப்பது நல்லது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பயங்களாலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய செயலானது வந்து பார்த்திங்கன்னா சொதப்பலாகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீண் பயங்கள் இந்த மாதிரி டென்ஷன்லாம் வந்து ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலையிட வேண்டாம். தொழில் வியாபாரங்கள் முன்பு இருந்ததை விடவே இப்பொழுது முன்னேற்றத்தை வந்து காணலாம் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையுமே திறம்பட வந்து செய்து முடித்து பாராட்டை வந்து கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகைகளானது வந்து இருக்குங்க. அதனால் தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளானது உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த ராகு நட்சத்திர பயிற்சியானது கடகராசிக்காரர்களுக்கு சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. வாழ்க்கையில் பல சிரமங்களை வந்து சந்திக்க நேரிடும். ஆன்மீகத்தில் நாட்டங்களானது வந்து குறையுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியங்கள் மோசமாக வந்து கூடும். மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். ஆரோக்கிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. வேலையினுடைய தொடர்பாக நிறைய அலைச்சலை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த அலைச்சலால் வெற்றிலோ அல்லது பார்த்திங்கன்னா லாபமோ வந்து கிடைக்காது. அதேபோல் வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் நிதி இழப்பானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே காணப்படுகிறது. மேலுமே மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலுமே சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. வீடு மனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும்போது கூடுதல் கவனங்கள் உங்களுக்கு தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான மனக்கவலைகளானது இப்பொழுது தோன்றி மறையுங்க. ஆனால் லாபங்கள் வந்து நீங்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலுமே நிதானமாக செயல்படுவதும் மற்றவர்களை அனுசரித்து போவதும் நல்லது. குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டுமே வந்து போவார்கள். அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவுகளும் செய்ய நேரிடும். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியானது உண்டாகுங்க. வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இப்பொழுது இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மைகளானது வந்து கிடைக்குங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே கூடுதல் கவனத்துடன் வந்து செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்காக உதவி செய்யும் போது கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு முன்னேற்றங்கள் சீரான பாதையிலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கும் காணப்படும். எதிர்பார்த்த லாபங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. பொறுப்புகளும் உங்களுக்கு கூடும். திறமைகள் வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளானது இப்பொழுது ஏற்படும். உங்களுடைய பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னே வந்து சொல்லலாம். காரிய தாமதங்களானது உண்டாகுங்க.
ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சாதாரணமாக பேச போக அது சண்டையாகவும் மாறலாம். கவனங்கள் தேவை. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் வேலை தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கும். பொருட்களையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைச்சல்களானது ஏற்படுங்க. வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா கவனத்தோடு வந்து பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.